அவர் சொல்லியிருக்க ஒரே விஷயம் வந்து இதான், இந்த இது படத்தையே போட்டிருக்காரு. இது மாதிரி அருவாளை தூக்கிட்டு கட்டி கட்டிட்டு தெரியக்கூடாது இப்படின்றதா அதில் விஷயம். இந்த படத்தை போட்டே சொல்லியிருக்காங்க. அப்போ சாதி அடிப்படையில் நெற்றியில் திலகம் வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நம்ம பிள்ளைய வந்து அமெரிக்கா போகணும், ஐடி ப்ரொஃபஷனல் ஆகணும், ப்ரொஃபஸர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும் அப்படின்னா நாம் நீதிபதி Chandru அவர்களின் கமிட்டி ரிப்போர்ட்டை ஆதரிக்கணும். இந்த ரோட்டில் தருதலையாக ஜாதி சண்டை போட்டு வந்து நாசமாகி சீரழிஞ்சு டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு கிடக்கணும்னா, பிரமலக்கள்ளர் மாணவர்கள் அங்கே படிக்கிறாங்க, தேவர் சாதி மாணவர்கள் படிக்கிறாங்க, ஏழை மாணவர்கள் படிக்கிறாங்க. படிக்கிறதுல ஐம்பது சதவீதம் பேர் டெய்லி பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டு தான் படிக்கிறாங்க, விவசாய வேலைக்கு போயிடுறாங்க. பாதி நேரம் தான் அவன் வந்து காலேஜுக்கு வரான். அப்படி வறுமையில் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த பிரச்சனையெல்லாம் அந்த மாணவர் நலன் அவங்க படிப்பு அதை பற்றி கதிரவனோ திருமாறனோ யாராலும் ஒரு ஆள் பேசியிருக்காங்களா? கமுதி காலேஜை பற்றி யாராலும் பேசியிருக்காங்களா? இன்னைக்கு ஜாதின்னு பேசுகிற அத்தனை பேரும் ஜாதியை வைத்து பிழைப்பவர்களாக தான் இருக்கிறாங்களே ஒழிய சமூக நீதி மாணவர் படையை உருவாக்கணும்னு சொல்கிறாரு.
முக்கியமானதாச்சே.
இதுதான் பிஜேபி எரியுது. ஏன் ஆர்எஸ்எஸ்க்கு எரியுதுன்னு தெரியுதா? சமூக நீதி மாணவர் படை அது வந்து எல்லா சாதியிலேருந்து அதில் வந்து வரணும், எல்லா மதங்கள்லேருந்து அதில் வந்து இருக்கணும்.
தேர்வு.
இது மாதிரி கையில் வந்து இப்படி கட்டுறது, ரிங்கு ரிங்கு மாதிரி வந்து போட்டுக்கிறது. அடுத்து ஃபோர்கட் மார்க் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை வந்து திருநீரை குறிக்கலை, நீங்கள் திருநீர் வச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு இல்லை, எனி கலர்டு அப்படின்னு தான் சொல்கிறாரு.
சரி. ம்.
அப்போ நம்ம பிள்ளைங்க அங்கே போய் ஜாதி சண்டை போட்டு போலீஸ் கேஸ் ஆகி நாளைக்கு எந்த வேலைக்கு முடியாமல் போக முடியாமல் படிக்காமல் தற்கூரியாக தெரியறதை நம்ம ஏற்றுக்கிறோமா சொல்லுங்கள்? யார் இதை ஆதரிப்பாங்க? படிக்கிற இடத்துக்கு போனால் படிக்கிற வேலையை தான் அதை வந்து பார்க்கணும். மாஸ் ட்ரில் பண்ணுறது யார்?
ம்.
ஆர்எஸ்எஸ். பரேடு பண்ணுறது யார்? ஆர்எஸ்எஸ். சாகா நடத்துறது யார்? ஆர்எஸ்எஸ். எங்கே நடத்துகிறாங்க? பொள்ளாச்சி மகாலிங்கம் காலேஜ் மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல ப்ரைவேட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் ஆர்எஸ்எஸ் சாகா நடக்குது.
ம்.
அப்போ அதை வந்து இவர் தடுக்கணும்னு சொல்லியிருக்கார்ல, இதுதான் பிரச்சனை.
ம்.
இந்து மாணவர்களுடைய ஒற்றுமையை உண்டாக்க வேண்டியது யார்? பிஜேபி தானே, H Raja தானே செய்யணும். மாணவர்களை நாங்குநேரில் வெட்டிக்கிட்டாங்களே, இந்து மாணவர்கள் இடையில தானே வெட்டிக்கிட்டாங்க. நீங்கள் போய் அதை தடுக்கணும்ல, அதை தடுத்து அதை மாத்துறதுக்கு என்ன முயற்சி பண்ணுற?
ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால it should be rejected.
இந்துக்கள் ஒற்றுமையை தானே இந்த Chandru, நீதிபதி Chandru அவர்கள் ரிப்போர்ட் வலியுறுத்துது.
அப்ப ஏன் ஆதரிக்காம எதிர்க்கிறாங்க?
இந்து மாணவர்கள் ஒற்றுமையை தானே வலியுறுத்துது. அப்போ அவங்க தான் நீங்கள் வந்து பாஜகவோட அரசியல் என்ன, ஆர்எஸ்எஸோட அரசியல் என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்து மாணவர்கள் ஒற்றுமையை அவங்க வலியுறுத்தலை. இந்து மாணவர்கள் மோதிக்கிட்டு தான் இருக்கணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா சந்துருவோட ஒரு மிக முக்கியமான அறிக்கை இப்போ பெரும் பெரும் பேசும்பொருளாக மாறி இருக்கிறது. பள்ளிகளில் என்ன மாதிரி நடைமுறை கடைபிடிக்கிற ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. ஆனால் உமா போன்ற அந்த குறிப்பாக பாஜக சார்ந்தவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஹெச் ராஜாவும் அது கடுமையாக எதிர்வினையாற்றுகிறார். உண்மையிலேயே பொட்டு வைக்கக்கூடாதுன்னு அதில் அந்த அறிக்கை போடப்பட்டிருக்கா? என்ன என்ன நடக்குது? அந்த அறிக்கையை நீங்கள் நேராக படிச்சிருக்கீங்க, ஆய்வு பண்ணிருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
அது நாங்குநேரியில் ஒரு சாதியைச் சேர்ந்த மாணவர்கள் இன்னொரு சாதியைச் சேர்ந்த பட்டியல் சமூக மாணவனை அருவாள் எடுத்து வெட்டுறாங்க. அதை ஒட்டி தமிழ்நாடு முழுக்க வந்து பல்வேறு விவாதங்கள், கண்டனங்கள் எழுந்த சூழ்நிலையில் ஸ்கூல்லே மாணவர்கள் சாதி ரீதியாக அப்படி பிரிஞ்சிருக்குது அப்படின்றது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு ஆபத்து என்ற முறையில் அதை களைவதற்கு பள்ளிகள் கல்லூரிகளில் மாணவர்களிடையேயான சாதிய முரண்பாடுகள், மோதல்கள், சாதி மத அடிப்படையிலான பிளவு இதையெல்லாம் களைவதற்கு ஒரு கமிட்டி போடணும்னு சொல்லி தான் தமிழ்நாடு அரசு நீதிபதி திரு Chandru அவர்களை வந்து ஒன்மேன் கமிட்டியில் போட்டு அந்த கமிட்டி விரிவாக ஆய்வு பண்ணி இப்போ வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. போகிற போக்கில் அந்த ரிப்போர்ட் வந்து அவங்க கொடுக்கல. கிட்டத்தட்ட வந்து அனெக்சர் ரெஃபரன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பக்கம் இருக்குது.
அப்படியாப்பா? ஆ
ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பக்கம் அறிக்கை. அதில் வந்து ரெக்கமெண்டேஷன் மட்டும் நான் வந்து பதினெட்டு பக்கம் இருக்குது, அதை மட்டும் நான் படிச்சிருக்கிறேன்.
ம் ஓகே ஓகே ஓகே
அதுலேருந்து தான் நான் வந்து விஷயங்கள் வந்து சொல்கிறேன். இப்போ அதில் பிரச்சனை, இப்போ யார் எதுக்குறாங்க இதை? ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பத்திரிகையான சுவராஜ்யாவில் அஞ்சு கட்டுரைகள் வந்து எழுதியிருக்கிறாங்க.
ம்
இந்த இந்த அறிக்கை நீதிபதி Chandru அவர்கள் அறிக்கைக்கு எதிராக அஞ்சு கட்டுரைகள் எழுதியிருக்காங்க.
ஓ
ராஜேஷ்ன்றவர் வந்து எஸ் ராஜேஷ் மூணு கட்டுரை எழுதியிருக்காரு.
ம்
அரவிந்த் நீலகண்டன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். புவன் கிருஷ்ணான்ற ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். இப்போ ஆர்எஸ்எஸ் ஏன் இதை தீவிரமாக எதுக்குது அப்படின்ற கேள்விக்கு நம்ம விடை தேட வேண்டியிருக்கு. அடுத்து சென்னை கவுன்சிலர் அவங்க உமா மாமி வந்து அதிலே நகராட்சி மாநகராட்சி கூட்டத்திலே கிழிச்சு போடுறாங்க.
ஆமாம்
அந்த அறிக்கையை கிழிச்சு போட்டு வெளிநடப்பு செஞ்சு எதிர்க்கிறாங்க.
ஆமாம்
இந்து மக்கள் கட்சி கலெக்டர்கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் இந்து மக்கள் கட்சியும் தீவிரமாக கொதிக்கிறாங்க அப்படின்னா அந்த அறிக்கையில் என்னதான் இருக்குது அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது.
ம்
இப்போ பள்ளி மாணவர்கள், குறிப்பாக இந்து மாணவர்கள், இந்து மாணவர்கள்ட்ட சாதி வேறுபாடு வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே மோதிக்கிறது அப்படின்றது வந்து சரியில்லை என்ற கருத்து பிஜேபிக்கு உவப்பானதா இல்லையா? இந்துக்களே ஒற்றுமையா இருங்கள், இந்து கடையிலே பொருட்களை வாங்குங்கள், ஜாதி வேறுபாடுகள் இல்லாமல் நீங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து முஸ்லீம்க்கு எதிராக வந்து நிற்கணும் அப்படின்னு தான் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி.
ம்.
இப்போ பள்ளி மாணவர்கள்ட்ட சாதி ரீதியாக மோதல் இருக்கக்கூடாது, கல்லூரி மாணவர்கள்ட்ட சாதி ரீதியாக மோதல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கே சிக்கல் வருது? இந்துக்கள் ஒற்றுமையை தானே இந்த Chandru, நீதிபதி Chandru அவர்கள் ரிப்போர்ட் வலியுறுத்துது.
அப்புறம் ஏன் ஆதரிக்காம எதிர்க்கிறாங்க?
இந்து மாணவர்கள் ஒற்றுமையை தானே வலியுறுத்துது. அப்போ அவங்க தான் நீங்கள் வந்து பாஜகவோட அரசியல் என்ன, ஆர்எஸ்எஸோட அரசியல் என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்து மாணவர்கள் ஒற்றுமையை அவங்க வலியுறுத்தலை. இந்து மாணவர்கள் மோதிக்கிட்டு தான் இருக்கணும். இந்து மாணவர்கள் தேவரும் தேவேந்திரரும் கவுண்டரும் அருந்ததியரும் வன்னியரும் ஆதிதிராவிடரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். இருந்தால் தான் பார்ப்பனர்கள் வந்து இந்து சமூகத்தில் மேல்நிலையில் இருக்க முடியும், மற்றவர்களை வந்து ஆள முடியும் அப்படின்றது தான். அப்போ யாருக்கான கட்சி ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு இதுல இருந்து நான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். H Raja எதுக்கு தீவிரமாக எதுக்குறாரு? இந்த வேலையை செய்ய வேண்டியது யாரு? இந்து மாணவர்களுடைய ஒற்றுமையை உண்டாக்க வேண்டியது யாரு? பிஜேபி தானே. H Raja தானே செய்யணும். மாணவர்களை நாங்குநேரில் வெட்டிக்கிட்டாங்களே, இந்து மாணவர்கள் இடையில தானே வெட்டிக்கிட்டாங்க. நீங்கள் போய் அதை தடுக்கணும்ல, அதை தடுத்து அதை மாத்துறதுக்கு என்ன முயற்சி பண்ணுற? அப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபியின் உண்மையான நோக்கம் என்ன, அவர்களுடைய உண்மையான முகம் என்ன? H Raja, Uma மாமி, சுவராஜ்யா, ஆர்எஸ்எஸ் பத்திரிகை, இவர்கள் நோக்கம் என்னன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறணும். நம்மளுக்குள்ள மோதலை உருவாக்கி விட்டுக்கிட்டே பார்ப்பனர்கள் மேலே இருக்குது. இதுதான் ரெண்டாயிரம் வருஷமாக அவங்க செய்கிறாங்க. அதான் பிரச்சனையோட அடிப்படை. அப்போ இவங்க தீவிரமாக துடிக்கிறாங்க, குதிக்கிறாங்கன்னா நீதிபதி Chandru ரிப்போர்ட்டில் மிகப்பெரிய சரியான விஷயங்கள் இவர்களுக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கிறணும். ஆனால் நிறைய அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் வந்து ரிப்போர்ட்டை இதுவரை முழுசாக படிக்கலைன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதனால் இது வந்து வெளி வெளியில் பெரிய அளவில் வராமல் இருக்குது. சாதிய சக்திகள் கொஞ்சம் பேரும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் இதை வந்து தீவிரமாக ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ரிப்போர்ட்டை நம்ம முதல்ல முழுசையாக முழு முழுமையாக வந்து படிக்கணும். அது வந்து வெறும் ஸ்கூல் காலேஜை தாண்டி சாதி ஒழிப்புக்கான கூறுகளே அந்த ரிப்போர்ட் வந்து இருக்கிறதா அந்த இண்டெக்ஸ் எல்லாம் வந்து சொல்லுது.
ஓ.
எல்லாரும் முதல்ல சீரியஸாக அதை வந்து படிக்கணும். பெரிய அளவில் தமிழகத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இந்த ரிப்போர்ட் இருக்கிறதா நான் பார்க்குறேன். இதை தமிழ் படுத்தி உடனே வந்து வெளியிடணும் ஒன்று.
ம். ஓ.
ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் அந்த ரிப்போர்ட்டில் இருபத்தொம்போது அஞ்சில் ஜஸ்டிஸ் Chandru தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின்ட்ட வந்து கொடுத்துருக்குறாரு. கொடுத்தோடனே தான் அவங்க வந்து கத்துறாங்க.
ம்.
கத்துறதுக்கு என்ன காரணம் இருக்குது, ஏன் இவ்வளோ கத்துறாங்கன்னு நம்ம போய் தேடி பார்த்தோம்னா அதில் ஒரு ரெக்கமெண்டேஷன் பார்த்தா பதினெட்டாவது பரிந்துரை, அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா restriction on the use of school properties for non educational purposes.
ம்.
பள்ளி சொத்துக்களை கல்வி அல்லாத மற்ற காரணங்களுக்கு பயன்படுத்துவதை தடை செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
ஓ.
அதில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் இல்லை, government school, private school, college எல்லாத்துலேயும் வந்து பள்ளி, கல்லூரி, யூனிவர்சிட்டி எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் அந்த பள்ளிக்கு வந்து உங்களுக்கு கட்டடங்கள் இருக்கும், ஆடிட்டோரியம் இருக்கும், கிளாஸ் ரூம் இருக்கும், ப்ளே கிரவுண்ட் இருக்கும், திறந்த வெளி இடங்கள் வந்து இருக்கும்.
ம்.
இதை எல்லாமே வந்து பள்ளி அதே போல் கல்வி தொடர்பான விஷயங்கள் தவிர மீதி விஷயங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக சொல்கிறாரு. Mass drill, parade or the propagation of communal or caste related message. Mass drill பண்ணுறது யார்?
ம்.
ஆர்எஸ்எஸ். பரேடு பண்ணுறது யார்? ஆர்எஸ்எஸ். சாகா நடத்துறது யார்? ஆர்எஸ்எஸ். எங்கே நடத்துகிறாங்க? பொள்ளாச்சி மகாலிங்கம் காலேஜ் மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல ப்ரைவேட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் ஆர்எஸ்எஸ் சாகா நடக்குது.
ம்.
அங்கே தான் முழுக்க முழுக்க மத வெறுப்பு திட்டமிட்டு பரப்பப்படுகிறது, சமூகத்தில் பிளவு உண்டு செய்யப்படுகிறது. அப்போ அதை வந்து இவர் தடுக்கணும்னு சொல்லியிருக்கார்ல, இதுதான் பிரச்சனை.
ஓ.
நம்ம சாகா தான் நம்மளுக்கு அடிப்படை.
ம்.
வருஷத்துக்கு இவ்வளவு சாகா குடிச்சு இவ்வளவு சாகா குடிச்சுன்னு ஆர்எஸ்எஸ் பேசுகிறாங்களே, இது நடத்துகிற இடம் ஸ்கூலில் தான், ஸ்கூல் காலேஜ் கேம்பஸில் தான் நடத்துகிறாங்க.
ஓ.
அதையெல்லாம் தடை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. ப்ரைவேட் ஸ்கூல்லையும் தடை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இது அவங்களுக்கு எரியுமா எரியாதான்றதான் கேள்வி.
ஓ.
ஒன்று பதினெட்டு. சரி, இது மட்டும்தான் பரவாயில்லை. பத்தொம்போது, declaration of areas as caste atrocities prone and constitution of special intelligence units. அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் சாதி ரீதியான ஒடுக்குமுறை மாணவர்கள் மத்தியில் வந்து தீவிரமாக இருந்துச்சுன்னா அது சாதிய வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதின்னு அறிவிக்கணும். அறிவித்தா அங்கே வந்து ஸ்பெஷல் மெஷர்ஸ் வந்து அதை சரி பண்ணுறதுக்கான வேலையை வந்து அரசாங்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுல என்ன தப்பு?
ம். ம்.
அது சரிதான். ரெண்டாவது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் உருவாக்கணும். அது வந்து என்ன செய்யணும்னா சாதி ரீதியான வன்முறையை பிரிவினையை தூண்டுற அமைப்புகள், இயக்கங்கள், நபர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, சாதி அமைப்புகளுக்கு அப்போ நேரடியாக.
அப்புறம் போனால் சாதி அமைப்புகள், ஏபிவிபி, ஆர்எஸ்எஸ், விஹெச்பி, இந்து முன்னணி எல்லாமே பள்ளி கல்லூரி மாணவர்களை ஒருங்கிணைச்சு பண்ணால் அவர்கள் எல்லாம் வந்து அவர்கள் மீது எல்லாம் நடவடிக்கை பாயும் அப்படின்றதான் இந்த ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்கிற செய்தி.
ஓகே.
இது அவங்களுக்கு பிரச்சனையாக வந்து மாறி இருக்கு.
ஓகே.
மூணாவது வந்து இதான் ரொம்ப முக்கியம், இதுக்கு தான் அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க.
அதாவது பல நிபுணத்துவம் கொண்ட வல்லுநர்களை கொண்ட ஒரு குழு அமைச்சு விசாரிக்கணும். எதை விசாரிக்கணும்? Saffronisation of education, saffronisation of education, கல்வியை காவிமயமாக்குவது தொடர்பாக அது தொடர்பான நடவடிக்கைகள் கல்வி நிலையங்களில் இந்த சாதி மதவெறி சக்திகள் ஊடுருவுவது அப்படின்றத தடுப்பதற்கு வந்து அதை வந்து முழுக்க அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா அது வந்து இவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுன்னு பாருங்கள்.
ம்.
இப்போ மாணவர்களை ஒருங்கிணைச்சு தான் இவங்க அடுத்தடுத்து வந்து வளர்த்து கொண்டு போகிறாங்க.
ம்.
ஏன்னா ஸ்கூல்லேயே அந்த விஷத்தை, பார்ப்பனியத்தை, இந்துத்துவத்தை காவிமயமாக்கல ஸ்கூல்லேயே விதைக்கிறாங்க. அப்படி தான் ராமகிருஷ்ண மடம் ஸ்கூல் நடக்குது, சாரதா தேவி ஸ்கூல் நடக்குது, விவேகானந்த நிறுவனங்கள் நடக்குது.
ம். ஆமா.
அப்போ தமிழ்நாடு முழுக்க இது இந்தியா முழுவதும் பரவுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த ஸ்கூலில் வந்து மத வெறுப்பு, இது மாதிரி என்ன சொல்கிறது, இஸ்லாமிய வெறுப்பு, இப்படி பல்வேறு விஷயங்கள் அங்கே வந்து ரெகுலராக வந்து சொல்கிறாங்க. அதை சொல்கிறத வந்து தடுக்கணும். அதற்கு வந்து எக்ஸ்பர்ட் பாடியை போட்டு வந்து இதெல்லாம் வந்து தடுப்பதற்கு முதல்ல தகவல் சேகரித்து தடுப்பதற்கான அத்தனை வேலையும் பார்க்கணும். இப்போ கல்வி காவிமயமாதல் மட்டுமல்ல, மாணவர்கள் காவிமயமாதல் அப்படின்றதையும் தடுப்பதற்கு என்னென்ன செய்யணும், சாதி ரீதியாக மாணவர்களை ஒருங்கிணைக்க தடுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுன்றதுக்கு ஒரு வல்லுநர் குழு அமைக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இது ரெண்டும் ஆர்எஸ்எஸ்க்கு முக்கியமான பிரச்சனை, பிஜேபிக்கு முக்கியமான பிரச்சனை, இந்து முன்னணிக்கு முக்கியமான பிரச்சனை, இந்து மக்கள் கட்சிக்கு முக்கியமான பிரச்சனை. அதனால தான் தங்கள் அரசியலுக்கு ஆபத்து அப்படின்ற முறையில் அது பேசுகிறாங்க. நீங்கள் இதுவரைய H Raja பேசுகிறாரு, உமாமாயும் பேசுகிறாங்க, இன்னும் பிஜேபியில் பலரும் பேசுகிறாங்க, ஆர்எஸ்எஸ் பேசுது. யாராவது நீதிபதி Chandru அவர்களின் பதினெட்டு பத்தொன்பதாவது ரெக்கமெண்டேஷன் பற்றி பேசியிருக்காங்களா?
அவங்க யாரும் பேசலையே.
ஆ அதான் இப்போ மறைக்கப்படுறது எது எது வந்து பிரதானமாக பேசப்பட்டிருக்கணுமோ அது மறைக்கப்படுது.
ம். ம்.
எது பேசப்படக்கூடாதோ அதை வந்து பொய்யா வந்து திருச்சி வந்து பேசுகிறாங்க. இவங்க என்ன ஒரு கருத்து சொல்கிறாங்க?
பொட்டு வைக்க கூடாதுன்றத மெயினா பேசுறாங்க.
அதாவது நெத்தியில் பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு, நெத்தியில் பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. எட்டாவது பரிந்துரையில் அது இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றது வந்து a code of discipline for all students must be evolved, மாணவர்களுக்கான நெறிமுறைகள் வந்து உருவாக்கப்படணும்னு சொல்லி அதில் சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து students should be prohibited from wearing any colour wrist bands. கையில் வந்து சாதி அடையாளப்படி, இப்போ இப்போ மஞ்சள் கயிறு அப்படி அது கட்டினா தேவர் சாதி அப்படின்னு சொல்கிறாங்க, மஞ்சள் பச்சையும்.
ம். ஆமா. மஞ்சள் பச்சை.
அதே போல் வந்து பச்சையும் சிவப்பு கட்டினா தேவேந்திர உலக பள்ளர் சாதி அப்படின்றாங்க.
ஆமா.
அடுத்து வந்து ப்ளூ கலர் அப்படி கட்டினா நாடார் சாதி அப்படின்றாங்க.
ம். புழுவும் சிவப்பும் கட்டினா தலித்துகள்.
ஆமாம் ஆமாம், இது மாதிரி வந்து ஆதி திராவிடர் சமூகத்தை சேர்ந்தவங்க ப்ளூவும் சிவப்பும் இப்படி பல கலரு இப்படின்றது தான் இந்த பனியன் அப்படி அடித்து போட்டுக்கிறாங்க. இது மாதிரி செய்கிறதா பிரச்சனை அப்படின்றது.
ம், ம்.
இதை களைய வேண்டும். பள்ளி மாணவர்களுடைய இப்படி சாதி உணர்வு இருக்கக்கூடாதுன்றது தமிழ்நாட்டில் யாருக்காவது மாறுபட்ட கருத்து இருக்குமா சொல்லுங்கள்? யாருக்குமே மாறுபட்ட கருத்து கிடையாது.
கண்டிப்பா.
இப்படி கண்ட கண்ட கலரை போட்டு அங்கே போய் அடிச்சுக்கிறது, வெட்டிக்கிறது, குத்திக்கிறது, படிப்பை விட்டு வேறு வேலை பார்க்குறதுன்றது வந்து தவறானது. அதை தமிழ் அது வந்து இது போன்ற செயல்கள் தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவில் சீரழிவுக்கு உள்ளாக்கும், மாணவர் சமூகத்தை வந்து கெடுக்கும். நம்ம பிள்ளைங்க அங்கே போய் ஜாதி சண்டை போட்டு போலீஸ் கேஸ் ஆகி நாளைக்கு எந்த வேலைக்கு முடியாமல் போக முடியாமல் படிக்காமல் தற்கூரியாக திரியறதை நம்ம ஏற்றுக்கிறோமா சொல்லுங்கள்? யார் இதை ஆதரிப்பாங்க? படிக்கிற இடத்துக்கு போனால் படிக்கிற வேலையை தான் அதை வந்து பார்க்கணும், ஜாதி சண்டை போடுறது கிடையாது அப்படின்றத எல்லாரும் ஏற்றுக்கிடுவோம். அந்த அடிப்படையில் தான் அந்த ரெக்கமெண்டேஷன் வருது. இது மாதிரி கையில் வந்து இப்படி கட்டுறது, ரிங்கு ரிங்கு மாதிரி வந்து போட்டுக்கிறது, அடுத்து ஃபோர்கட் மார்க் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை வந்து திருநீரை குறிக்கலை, நீங்கள் திருநீர் வச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு இல்லை, எனி கலர்டு அப்படின்னு தான் சொல்கிறாரு.
சரி. ம்.
அப்போ இப்போ திரு இப்போ நெத்தியில் கூட வந்து அந்த ஜாதி கலரை வச்சுட்டு போகிறாங்கல்ல, அது மாதிரி அந்த நெத்தியில் வந்து இது மாதிரி கட்டுறது, நெத்தியில் இது மாதிரி கட்டிக்கிறது, நெத்தியில் ரிப்பன் கட்டிக்கிறது, அந்த கலர் போட்டு வச்சுக்கிறது, இந்த ஜாதி போட்டு அப்படின்றத கலர் போட்டு வைக்கக்கூடாதுன்னு அவர் சொல்கிறாரு.
ஆமா, ஆமா. ஓகே. ரிப்பன் ரிப்பன் மாதிரியா? ம், ம்.
அது திலகான்னு போட்டிருக்கிறத இப்போ உடனே தாட் போட்டு கிளப்பி விட்டு செய்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் அந்த அந்த எட்டாவது பரிந்துரையில் பி பரிந்துரை அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா கையில் கலர்றது கட்டுறது, அதுபோல் ரிங் வந்து போட்டுக்கிறது, நெத்தியில் கலராக ஜாதி கலர் வந்து வச்சுக்கிறது, அடுத்து வந்து சைக்கிளில் வந்து இந்த ஜாதி கலரை வந்து அடிக்கிறது, இது எல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இதில் என்னங்க தப்பு சொல்லுவோம்? ஜாதி கலர் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, திண்ணீர் வைக்கக்கூடாதுன்னு எங்கே சொல்லல, பொட்டு வைக்கக்கூடாதுன்னு எங்காவது சொல்லியிருக்காரா?
இல்ல.
அப்படி கிடையாது. ஜாதி கலரில் அப்படி வச்சுட்டு போகிறதுன்றது தப்பு அப்படின்னு சொல்கிறதுல யாருக்கு என்ன அவசியம்? இதை எப்படி திருச்சி பிஜேபிக்காரன் பேசுகிறான் பாருங்க, பொட்டு வைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
பொட்டு வைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டான்னு சொல்றாங்க.
அப்படி எங்கேயுமே அது அப்படி வந்து கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் காட்டு, பொட்டு வைக்கக்கூடாது, கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையில் பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு எங்கே சொல்லியிருக்கார் Chandru சொல்லு? அவர் சொல்லியிருக்க ஒரே விஷயம் வந்து இதான், இந்த இது படத்தையே போட்டிருக்காரு. இது மாதிரி அருவாளை தூக்கிட்டு கட்டி கட்டிட்டு தெரியக்கூடாது இப்படின்றதா அதில் விஷயம்.
ஓ.
இந்த படத்தை போட்டே சொல்லியிருக்காங்க. அப்போ சாதி அடிப்படையில் நெற்றியில் திலகம் வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? கடவுள் நம்பிக்கை அடிப்படையில் வச்சுக்க கூடாதுன்னு எங்காவது சொல்லியிருக்காரா?
இல்லையே.
அது ஒன்றும் கிடையாது. என்னைய கேட்டால் வந்து என் கருத்தை மத சின்னங்கள்ல வீட்டில் தான் இருக்கணும். அது பொது இடத்துக்கு எந்த மத சின்னமும் பொது இடத்துக்கு வந்து வர தேவையில்லைன்றதான் என் கருத்து, சரிங்களா?
எந்த மதம் எல்லா எல்லா மதத்துக்கும்
அப்படி அப்படி ஒரு மாணவர்கள் அவங்க வச்சுக்கிறேன்னா அவங்க கோயிலுக்கு போகும்போது வச்சுக்கட்டும், வீட்டில் இருக்கும்போது வச்சுக்கட்டும். பொதுவில் வர்றபோது ஒரு நெத்தி போட்டை பார்த்து மற்ற விஷயங்களை பார்த்து ஒருத்தனை எதுக்கு ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்ற கேள்வி வந்து இருக்குது. அது இன்னொரு பிரச்சனை.
ம்
ஆனால் நீதிபதி Chandru அவர்கள் அதை சொல்லலைன்றதா இதில் நம்ம சொல்ல வேண்டிய செய்தி.
முக்கியமானது.
அது வந்து முக்கியம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடத்தணும், சாதி மத வேறுபாடுகளை களைய நல்ல சிந்தனையை உருவாக்க அப்படின்றது வந்து சொல்கிறாரு. அதற்கப்புறம் மாணவர்கள் வந்து மாணவர் தேர்தல் வந்து எல்லாத்தையும் நடத்தணும்.
ஓ
அதுன்னா வந்து ஒரு கொள்கை ரீதியாக போகும், சாதின்றது பின்னாடி போகும். மாணவர் தேர்தல் நடத்தி இருக்கிற முன்னாடியெல்லாம் சட்டக்கல்லூரியில் எல்லா இடத்துலையும் மாணவர் தேர்தல் நடக்கிற போது மாணவர் சங்கங்கள் வந்து வலுவாக இருக்கிற போது சாதிய உணர்வுகள் அங்கே குறைஞ்சு போயிடும்.
ஆமா. ம்
கொள்கை அடிப்படையில் அது இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. சாதி அதெல்லாம் ஒழிஞ்ச பிறகுதான் சட்டக்கல்லூரிலேருந்து எல்லா இடத்துலையும் சாதிய வன்முறை வந்து தலை தூக்குச்சு. அதை ஒழிக்கணும்னா நீங்கள் மாணவர் சங்க தேர்தல், மாணவர் சுதந்திரமாக விவாதிக்கிறதுக்கான ஏற்பாடை வந்து பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அது சரியான விஷயம். இதை பற்றியெல்லாம் எங்கேயாலும் அவன் பேசியிருக்கானா?
பேசவே இல்லையே.
யாருமே அதை பற்றி பேச மாட்டாங்க. அவர் சொல்லியிருக்க முக்கியமான விஷயங்கள் வந்து இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, அது வந்து அவசியம் ஃபாலோ பண்ணும். அறநெறி வகுப்புகள் பத்தாவது ரெக்கமெண்டேஷன் சொல்கிறார்.
ஓ
அறநெறி வகுப்புகள் வந்து ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் உள்ள மாணவர்களுக்கு வந்து அறநெறி வகுப்பு கம்பல்சரியாக நடத்தணும்.
ஓ
அந்த அறநெறி வாரம் ஒரு வந்து ஒரு பீரியட் அறநெறி வகுப்பு இருக்கணும். அதில் வந்து இந்த சாதி மத வேறுபாடு இதெல்லாம் களைஞ்சிட்டு சமூக நீதி, சமத்துவம், பாகுபாட்டுக்கு எதிராக இருக்கிறது, யாரையும் பாகுபடுத்தக்கூடாது என்ற அரசியல் சட்ட அடிப்படையிலான கருத்துக்கள் அங்கே வந்து மாணவர்களுக்கு வந்து சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
இதில் என்ன உங்களுக்கு ஆட்சேபனை? Chandru அவர்கள் அறநெறி வகுப்புகள் நடத்தி நம்ம குடும்ப பிள்ளைகள் வந்து சரியாக வந்து எல்லாரையும் சமத்துவமாக பார்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுல என்ன பிரச்சனை சொல்லுங்கள்?
ம்
பிஜேபிக்காரர் இதை எங்கேயாலும் பேசியிருக்கானா? அப்பாயின்மெண்ட் ஆஃப் கவுன்சிலர் சொல்கிறாரு. மாணவர்களுக்குள்ளே இப்படி பிரச்சனை வந்துருச்சுன்னா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு கவுன்சிலர் போட்டு அவங்க வந்து அந்த பிரச்சனையை உள்ள நபர்கள்லாம் கூட்டு வந்து அவங்கள பேசி சரி பண்ணி பண்ணணும் அப்படின்னு.
ம்
இதில் என்ன பிரச்சனை? அப்புறம் சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் போட சொல்கிறாரு.
ம்
இந்த பிரச்சனையெல்லாம் களையிறதுக்கு சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் ஒன்று அப்பாயின்மெண்ட் பண்ணுங்கன்னு, அதில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். அப்புறம் கிரீவன்ஸ் பாக்ஸு, புகார் பெட்டி வைக்க சொல்கிறாரு, அது ஒரு ரெக்கமெண்டேஷன்.
ம்
ரிசர்வேஷன் வந்து ஃபாலோ பண்ணணும். குறிப்பாக ப்ளஸ் ஒனில் ஷெட்யூல் காஸ்ட் மாணவர்கள் நிறைய பேர் சயின்ஸ் குரூப் இருக்க முடியாமல் போகிறாங்க, அதுக்கு ஒரு ரிசர்வேஷன் கொடுங்கன்றாரு. இது அரசியல் சட்டத்திலே உள்ளது தான், அது கொடுத்தா என்ன பிரச்சனை?
ம்
அடுத்து வந்து சோசியல் ஜஸ்டிஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸ், சமூக நீதி மாணவர் படையை உருவாக்கணும்னு சொல்கிறாரு.
ஓ முக்கியமானதாச்சே
இதுதான் பிஜேபி எரியுது. ஏன் ஆர்எஸ்எஸ்க்கு எரியுதுன்னு தெரியுதா? சமூக நீதி மாணவர் படை அது வந்து எல்லா சாதியிலேருந்து அதில் வந்து வரணும், எல்லா மதங்கள்லேருந்து அதில் வந்து இருக்கணும்.
தேர்வு
அவங்க ஒருங்கிணைந்து வந்து மாணவர்கள் என்ற அடிப்படையில் வந்து இருக்கணும். அதோட நோக்கம் வந்து இது மாதிரி வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய மோசமான தீய பழக்கங்கள் அதை வந்து களையிறது. அதில் மைனாரிட்டி குரூப்புக்கு, விமனுக்கு, ஷெட்யூல் கேஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்புக்கு கண்டிப்பாக வந்து அதில் வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும் அப்படின்றது இது அரசியல் சட்டத்தில் உள்ளது தான், புதுசாக ஒன்று வந்து கிடையாது.
ம்
அதுக்கு வந்து ஒரு யூனிஃபார்ம் இருக்கணும். அவங்க வந்து தான் ரெகுலராக வந்து ட்ரில்லு, எக்ஸசைஸ் இதெல்லாம் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க சோசியல் வேல்யூஸு எல்லா மக்களையும் ஒருங்கிணைஞ்சு எடுத்துகிட்டு போகிறது, ஈக்குவாலிட்டி, சமத்துவம், இப்போ பாகுபடுத்தக்கூடாது, இந்த விஷயங்கள்லாம் அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது உனக்கு என்ன பிரச்சனை? இது அரசியல் சட்டத்தில் இருக்கதானே? சமூக நீதி என்று அரசியல் சட்டத்தில் இருக்குது, யாரையும் பாகுபடுத்தக்கூடாதுன்னு அரசியல் சட்டத்தில் இருக்குது, ஈக்குவாலிட்டி அரசியல் சட்டத்தில் இருக்குது. இதை வந்து கொண்டு வர்றது அப்படின்றது அவங்களுக்கு பிரச்சனை. அடுத்து பிளாக் லெவல் ஃபுட் கிச்சன் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. ஒரு பிளாக்கு ஒரு சமையல் கூடம் வந்து இது பண்ணி அதுலேருந்து சமைச்சு எல்லாத்துக்கும் கொண்டு போகணும். ஜாதி வேறுபாடு எல்லாம் எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும். இப்போ சில இடத்துல இந்த ஜாதிக்காரங்க நாங்கள் சமைச்சா வரமாட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆமா.
அப்படிலாம் இருக்கக்கூடாது. காமனாக ஒன்று இது பண்ணி எல்லா ஸ்கூலுக்கும் அங்கேருந்து சமைச்சு கொண்டு போவோம் அப்படின்ற ரெக்கமெண்டேஷன் சொல்கிறாரு.
ம்
எல்லாரும் இந்துன்னு சொல்கிறவன் இது எதுக்கு எதுக்குறான்னு கேட்குறேன் நான்.
ம்
எல்லாரும் இந்துன்னு சொல்கிறவன் எதுக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து அடுத்து வந்து ஒரு சொசைட்டி, நீ கல்வி நிறுவனம் தொடங்க ஒரு சொசைட்டி பாஞ்சா அதில் ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. சரிதானே?
ம்
நம்ம தமிழ்நாட்டில் ஜாதி பேர் எல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம திறந்துருக்கோம்.
ம்
யார் ஜாதி பேரை சொல்கிறாங்க? கிடையாது. அப்போ நீ துவங்குற போது எதுக்கு ஜாதி பேரை வச்சு துவங்குற அப்படின்னு கேட்குறது நியாயம்தான். அதனால தான் பிரச்சனை வருது. சீட்டில் எப்படி உட்காரணும்னு கூட அவர் சொல்லியிருக்காரு. இந்த ஜாதிக்காரன் முன்னாடி இந்த ஜாதிக்காரன் பின்னாடிலாம் போடக்கூடாது, நீ அல்பபட்டிக்கல் ஆர்டரில் அவங்கள வந்து உட்கார வை அப்படின்றது அது சரிதானே?
ம் ம்
அடுத்து ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது மூணாவது ரெக்கமெண்டேஷனில் teachers, C E O, D O appointment, headmaster இவங்கெல்லாம் அந்த பகுதியில் உள்ள மெஜாரிட்டி ஜாதியில் இருக்கவங்கள போடாதீங்க.
இல்லை, அது சிக்கலாயிருமா சார்?
அது என்ன சிக்கல்? இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் பாருங்கள், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் மெஜாரிட்டி ஜாதியில் இருக்க காவல்துறைன்னு அதிகமாக இருந்தால் அங்கே வந்து மற்ற ஜாதிக்காரங்களுக்கு நீதி கிடைக்கிற சட்டம் அப்படின்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்
ஒரு பிரச்சனை வந்தால் இவங்க சாதி ரீதியாக அணுகிறாங்கன்றது கடந்த காலத்தில் பல்வேறு சம்பவங்கள் மூலமாக அது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
இது காவல் நிலையத்திலே அப்படி வந்து சாதி ரீதியாக வந்து மெஜாரிட்டி ஜாதியில் இருக்கவங்க நிறைய பேரை போடக்கூடாது அப்படின்னு பல முறை எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். அப்படி இருக்கிற போது ஸ்கூல் அதை விட முக்கியமான இடம் இல்லையா? அங்கே ஜாதி பாகுபாட்டை பரப்புகிற டீச்சர்ஸ் அவங்க போய் பொறுப்பில் தலைமையில் இருந்தால் என்ன ஆகுதுன்னு சொல்லுங்கள். இப்போ எத்தனை பேர் வந்து சாதி ரீதியாக ஆசிரியர்கள் பேசி வீடியோ ஆடியோலாம் நம்மளுக்கு வந்திருக்குது, சரிங்களா?
ஆமா, திருநெல்வேலியோட அப்படி சம்பவம் நடந்துச்சு.
அப்போ இங்கே இப்படி இப்படி பல சம்பவங்கள் சவுத்தில் வந்து சாதி ரீதியாக மாணவர்கள் வந்து ஒருங்கிணைக்கிற வேலையை வாத்தியார்களே வந்து செய்கிறது அப்படின்னு இருக்கிற போது அந்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய சிஇஓ DO ஜாதி ரீதியாக இருந்தால் என்ன? அப்போ நீங்கள் ஒரு அரசு வேலைக்கு போகிறீங்க, அரசாங்கத்தின் நோக்கம் இது அப்படின்னா அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது நல்ல நோக்கத்தில் தான் அரசாங்கம் அது செய்யுது.
ம்
எதனால் செய்கிறாங்க? மாணவர்களிடையே சாதி வேறுபாடு இருக்கக்கூடாது, மத வேறுபாடு இருக்கக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும் நம்ம பிள்ளைங்க அப்படின்ற முறையில் வந்து செய்கிறாங்க. அதை ஏற்றுக்கிறதுல என்ன தயக்கம்?
ம்
அதனால் சொல்லியிருக்க எல்லா விஷயமும் சரிதான். ஃபஸ்ட்டு குறிப்பாக வந்து இது மாதிரி ஜாதி பேர் இருக்கிறத வந்து நீக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ கள்ளர் சீரமைப்பு, கள்ளர் ரெக்கமெண்டேஷன், ஆதி திராவிடர் ஆதி திராவிடர் வெல்ஃபேர், ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளி அப்படின்றது இந்த ஜாதி பேர்லாம் வேணாம், பொதுவாக அரசு பள்ளின்னு இருந்தால் போதும்னு அவர் சொல்கிறாரு.
பள்ளிகளோட பெயர்கள்.
அது சரியான விஷயம்தான். நீங்கள் ஏன் அதில் ஜாதி பேர் வைக்க நம்ம அடம் பிடிக்கணும்னு கேட்குறேன். நான் என்ன சொல்கிறேன், பேரில் பிரச்சனையே கிடையாதுங்க. உசிலம்பட்டி உசிலம்பட்டியில் வந்து இப்போ திருமாறன், கதிரவன் எல்லாம் வந்து இதுக்கு எதிராக வந்து போராடுறாங்க, சரிங்களா?
ம். ஆமா.
கள்ளர் கல்வி நிலையங்கள் இப்படி இருக்குது, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு நான் என்ன கேட்குறேன்னா, மூன்று கல்வி நிறுவனங்கள் மூக்கையா தேவர் காலத்தில் கலைஞர்கிட்ட சொல்லி துவங்கப்பட்டது.
ம்.
கலைஞர் தான் மூன்று கல்வி நிறுவனங்கள் இந்த சவுத்தில் பின்தங்கிய தேவர் சாதியினருக்கு கல்வி கொண்டு வர்றதுக்காக கொடுத்தாங்க. ஒன்று உசிலம்பட்டி தேவர் கல்லூரி, இன்னொன்று கமுதி தேவர் கல்லூரி, இன்னொன்று சங்கரன்கோயில் தேவர் கல்லூரி.
ஆமா.
சங்கரன்கோயில் கல்லூரி என்னாச்சு, அது ப்ரைவேட்டுக்கு போய் கேரளாக்காரன்ட்டு போயிடுச்சு.
ம்.
கமுதி காலேஜு பிரச்சனை வந்து இருபது வருஷமாக கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்குது. உசிலம்பட்டி காலேஜு கந்துவட்டி டீம்கிட்ட சிக்கி அந்த மேனேஜ்மெண்ட்டே இல்லாமல் இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் அதையும் கண்ட்ரோல் எடுத்து நடக்குது. அந்த ஸ்கூலில் பிரமலைக்கள்ளர் மாணவர்கள் தான் நிறைய படிக்கிறாங்க.
ம்.
அந்த மாணவர்கள்ட்ட ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஐயாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம்னு அந்த மேனேஜ்மெண்ட் வசூல் பண்ணி ஆசிரியர்கள் போராடி அதை தடுத்து நிறுத்தி இன்றைக்கி மேனேஜ்மெண்ட்டு வெளியில் நிற்கிறாங்க. அங்கே போடுற போஸ்டிங் ஒவ்வொன்றுக்கும் லட்சக்கணக்கில் பணம் வாங்குறாங்க, அப்படி லூட் பண்ணுறாங்க.
ஓ.
இப்போ பிரமலைக்கள்ளர் மாணவர்கள் அங்கே படிக்கிறாங்க, தேவர் சாதி மாணவர்கள் படிக்கிறாங்க, ஏழை மாணவர்கள் படிக்கிறாங்க. படிக்கிறதுல ஐம்பது சதவீதம் பேர் டெய்லி பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டு தான் படிக்கிறாங்க, விவசாய வேலைக்கு போயிடுறாங்க. பாதி நேரம் தான் அவன் வந்து காலேஜுக்கு வரான். அப்படி வறுமையில் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த பிரச்சனையெல்லாம் அந்த மாணவர் நலன், அவங்க படிப்பு, அதை பற்றி கதிரவனோ திருமாறனோ யாராலும் ஒரு ஆள் பேசியிருக்காங்களா சொல்லுங்கள்?
ம்.
கமுதி காலேஜை பற்றி யாராலும் பேசியிருக்காங்களா? இன்னைக்கு ஜாதின்னு பேசுகிற அத்தனை பேரும் ஜாதியை வைத்து பிழைப்பவர்களாக தான் இருக்கிறாங்களே ஒழிய அந்த மாணவர்கள் நலன், அந்த ஜாதியில் உள்ள ஏழைகள் நலன் இது எதுக்கும் கிடையாது. ஆனால் அரசாங்கம் வந்து அந்த மாணவர்கள் நலனை மையப்படுத்தி அங்கே இருக்கவங்க கூட ஒரு ஜாதி ரீதியாக வந்து ஒரு பிரச்சனையாகி போகக்கூடாது, அவன் படித்து நல்லா முன்னேறி வரணும் என்ற அடிப்படையில் இந்த ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை சரியான முறையில் புரிந்து கொள்ளணும். இந்த இதுவை Chandru கமிட்டியின் அறிக்கை என்பது எதிர் தமிழகத்தின் எதிர்கால நலனுக்கானது. நமது குழந்தைகள் சரியான முறையில் வளரணும் அப்படின்றதுக்கு. இப்போ நம்ம பிள்ளைய இப்போ கயிறை கட்டிட்டு ஸ்கூல் க காலேஜ் பேரில் ஜாதியை வச்சுக்கிட்டு அங்கே போய் ஜாதி சண்டை போட்டு ஜெயிலுக்கு போய் எந்த வேலைக்கும் போக முடியாமல் ரோட்டில் தெரியறதை நம்ம விரும்புகிறோமா? ஜாதி வேறுபாடு இல்லாமல் நல்ல ஸ்கூலில் படித்து நல்ல கல்லூரியில் படித்து நிறைய மார்க் எடுத்து இது மாதிரி நல்ல நிறுவனங்களுக்கு பணிக்கு போகிறது, அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகிறது, இங்கிலாந்துக்கு வேலைக்கு போகிறது, ஐஏஎஸ் ஆகிறது, ஐபிஎஸ் ஆகிறது, ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகிறது, இதை நம்ம விரும்புகிறோமா? இதான் நம்ம முன்னாடி ஒரு கேள்வி. நம்ம பிள்ளைய வந்து அமெரிக்கா போகணும், ஐடி ப்ரொஃபஷனல் ஆகணும், ப்ரொஃபஸர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும் அப்படின்னா நாம் நீதிபதி Chandru அவர்களின் கமிட்டி ரிப்போர்ட்டை ஆதரிக்கணும். இல்லை ரோட்டில் தருதலையாக ஜாதி சண்டை போட்டு வந்து நாசமாகி சீரழிஞ்சு டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு கிடக்கணும்னா இந்த ஜாதிவாதி சக்திகள் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்த ஜாதி சங்கங்கள் இவங்க சொல்கிறத கேட்கணும். மக்கள் தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும்.
நன்றி சார்.
நன்றி.